இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவே தந்தையிடம் செல்லும் வழி. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 14, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 6 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கலங்கிய சீடருக்கு இயேசு ஆறுதல் கூறுகிறார். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிட நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிட நம்பிக்கை கொள்ளுங்கள் என்கிறார். கடவுளிட நம்பிக்கை வைத்தவர்களை அவர் கைவிட மாட்டார் என்பது யூதரின் இதயபூர்வமான நம்பிக்கை. தமது நம்பிக்கையும் அதுவே என்கிறார் இயேசு. மக்களை காப்பதில் அவர் தம்மையே தந்தையோடு ஒன்றுபடுத்துகிறார். என் தந்தை வாழும் இல்லத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன என்னும் சொற்றொடர் பற்பல புதுமையான விளக்கங்களுக்கு காரணமாய் இருந்துள்ளது. உலகில் வாழும்போது மனிதர்கள் கொண்டுள்ள பிரமாணிக்கத்துக்கு ஏற்ப வானுலகில் வெவ்வேறு அளவிலான இன்ப நிலைகள் அளிக்கப்படும் என்று இதற்கு விளக்கம் அளிப்பார் உண்டு. முழுமையான இன்பமே வடிவான முக்தி நிலையை அடையும் முன்னே மனிதர்கள் வானுலகிலேயே பல இன்ப நிலைகளை கடந்து செல்ல வேண்டும் என்பார் உண்டு. ஆனால் அநேகமாக பின்வரும் பொருளில்தான் இயேசு மேற்கூறியவாறு சொல்லியிருப்பார். நீங்கள் எல்லாரும் இப்போது கலங்குகிறீர்கள், ஆனால் கலங்க தேவையில்லை. நான் தந்தையின் வீடாகிய விண்ணகத்திற்கு செல்கிறேன். அங்கு உங்களுக்கு இடம் தயாரித்து வைத்துக் கொள்வேன். அங்கு இடக்குறைவு என்னும் பிரச்சனையே இராது. எல்லாருக்கும் அங்கு இடம் உண்டு. இது பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இயேசு திரும்பி வந்து சீடரை தம்மிடம் அழைத்துக் கொள்வார். இது இயேசுவின் இரண்டாம் வருகையின் போது நிகழும். சீடர் சாகும்போது இயேசு அவர்களை தம்மிடம் அழைத்துக் கொள்வார் என்றும் பொருள் கொள்ள முடியும். இயேசு எங்கோ பயணம் போக இருப்பதாக நினைத்து கொள்கின்றன. அவர்களின் எண்ணத்தை தோமா வெளியிடுகிறார். யூதர்களைப் போலவே சீடர்களும் தங்களுக்குள் எண்ணிக்கொள்கின்றன. இயேசு கூறியதை இரு சாராரும் புரிந்து கொள்ளவில்லை. யூதரிடம் அறிந்து கொள்ளும் திறந்த மனப்பான்மை இல்லை. சீடரிடமோ திறந்த மனப்பான்மை இருந்தும் இயேசு கூறியதை அவர்களால் புரிந்து கொள்ள இயலவில்லை. தோமா எழுப்பிய வினாவை வாய்ப்பாக வைத்து இயேசு ஓர் உயர்ந்த உண்மையை எடுத்துரைக்கிறார். தாமே வழியும் உண்மையும் வாழ்வும் என்கிறார். இயேசுவே வழி. வழி என்னும் சொல் மறைநூலில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் ஒன்று. இறைவனுடைய வழிதனில் நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு யூதருக்கும் தெரியும். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிட்டு கூறிய எல்லா வழிகளிலும் நடங்கள் என்பது மோசேயின் படிப்பினை. இறைவன் வழியை பின்பற்றுங்கள் என்று எசாயா மக்களுக்கு அறிவுரை கூறுகிறார். ஆண்டவரே, உம் வழியை எனக்கு கற்பித்தருளும், என் எதிரிகளை முன்னிட்டு என்னை செம்மையான பாதையில் நடத்தும் என திருப்பாடல் ஆசிரியர் இறைவிட இறைஞ்சுகிறார். இவ்வாறு இறைவனுடைய என்று ஒரு வழி உண்டு, அவ்வழியில் நடந்தால்தான் வீடு பேர் அடைய முடியும் என்று யூத மக்கள் நன்கு அறிந்திருந்தனர். இயேசுவே உண்மை, இறை உண்மையின்படி வாழ்வதே பேருடைமை என இஸ்ரேல் மக்கள் எண்ணினர். ஆண்டவரே, உமது உண்மைக்கேற்ப நான் நடக்குமாறு உமது வழி எனக்கு கற்பியும் என மனமுருகி வேண்டுகிறார் திருப்பாடல் ஆசிரியர். இயேசுவே வாழ்வு. ஒவ்வொரு மனிதரும் வாழ்வையே நாடுகிறார். வாழ்வுக்கு செல்லும் வழியை நீர் எனக்கு காண்பிப்பீர் என்பது திருப்பாடல் ஆசிரியரின் ஏக்கம். மனித பெறுவதற்காக ஏங்கி தவிக்கும் வாழ்வை கொடுப்பதற்காக வந்தவரே இயேசு. தம் வாழ்வை இழந்தவன் மூலம் அதை மக்களுக்கு கொடுத்தார். வாழ்வு கொடுக்கும் வள்ளல் இயேசுவே. அன்பார்ந்தவர்களே, இயேசு தன்னுடைய சீடர்களை பக்குவப்படுத்துகின்ற ஒரு அருமையான செய்தி இன்றைய நற்செய்தியில் நமக்கு தரப்பட்டுள்ளது. 3 ஆண்டுகள் இயேசுவோடு தங்கியிருந்து இயேசுவின் புதுமைகளையும் அருங்குறிகளையும் கண்டு மகிழ்ந்து அப்பங்களை வயிறார உண்டு மக்களின் ஆதரவை பெற்றவர்களுக்கு இயேசுவின் செய்தி கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். அந்நேரத்தில் கடவுள் மீது முழுமையான நம்பிக்கை வைப்பதற்கு இயேசு அழைப்பு விடுக்கின்றார். இன்றைய நற்செய்தி தொடங்கி முடியும் வரை சீடர்களுக்கு இயேசு ஆறுதல் வார்த்தைகளை அளிக்கிறார். இயேசுவே தந்தையாம் இறைவனை அடையும் வழி என்ற உண்மையை அறிந்தவர்கள் நிலை வாழ்வு பெற்றனர்.
இதனையே தொடக்க கால திருஅவை முழுமையாக நம்பி அவர் வழியில் திருப்பயணிகளாக பயணித்தார்கள். குறிப்பாக புனித பவுல் பல்வேறு நகரங்களுக்கு சென்று இயேசுவே வழியும் உண்மையும் வாழ்வும் என்பதை இறுதி மூச்சு வரை பறைசாற்றினார். இயேசுவின் வழி மிகவும் கரடு முரடான வழி. அவரின் உண்மையும் நீதியும் நிறைந்த வார்த்தைகள் கசக்கும். அவர் அளிக்கும் வாழ்வை அனுபவிக்க இம்மண்ணின் துன்பங்கள் பல அனுபவிக்க வேண்டும். இவற்றை தங்களுக்கான சிலுவைகளாக சுமப்பவர்கள் இயேசுவின் சீடர்கள் ஆகின்றன. சிலுவைகளை சுகமாக சுமக்க தயாரா? சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கலங்கிய நேரத்தில் கடவுளிடம் உறுதியான நம்பிக்கையுடன் வாழ்கின்றேனா? இயேசுவின் வழியில் விரும்பி பயணிக்கின்றேனா? இறைவனுக்கு முன்னால் பிரமாணிக்கமாய் வாழ்கின்றேனா? எனது வாழ்வால் பலரும் வாழ உதவுகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் கலங்கிய வேளையில் நம்பிக்கையில் உறுதியாக திகழவும், உம் அன்பு மகன் வழியில் பயணம் செய்யவும், உமக்கு முன்னால் பிரமாணிக்கமான வாழ்வும் பிறர் முன்னால் தியாக நிறைந்த வாழ்வும் அமைய உதவி செய்யும். ஆமேன்.